நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மணலை மீன் பிடிக்கிறாங்க, அதை பார்க்க வந்திருக்கோம். நீங்களும் நம்ம கூட சேர்ந்து பயணம் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும் இன்னைக்கு சம்பவம். இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து பெரிய பெரிய சிறையானா வெளியே கிளப்புனாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி மீன் கடிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்திருக்கோம். நம்மளும் இன்றைக்கி வந்து ஒரு கலக்கம்பு கொண்டு வந்திருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணா நமக்கு தந்தாங்க, அதை கொண்டு வந்து இன்றைக்கி ட்ரை பண்ண வந்திருக்கோம். அதில் மீன் அடிக்கமா அடிக்கலையா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க, ஆல்ரெடி மீன் பிடிச்சிட்டாங்க. இது காலையிலே பிடிச்சதான், சரிங்களா?
பன்னெண்டு மணி இல்லை, பன்னெண்டு மணி.
ஆ ஆ பன்னெண்டு மணிக்கு பிடிச்சதான். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அதுக்கு முன்னே இந்த பையில் அவங்க தம்பி பிடிச்ச மீன் இப்போ தான் கரை ஏற்றுனாங்க.
இப்போ அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது.
அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது. அது துட்டிப்பான் பாருங்க.
இருக்கு.
இப்போ அதை பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கானா.
இந்த
அண்ணன் வந்து முதல்ல பிடிச்சது, அவங்க பிடிச்சதை காட்டினாங்க.
இந்த
வாயை வாயை வச்சுட்டு பாருங்க, லைட்டாக விடுங்க. அதை பாருங்க, பார்த்தீங்களா? நல்ல சைஸ் மீன் நண்பா. நம்ம கை வச்சுருக்கோம், கையை விட எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியலாம், ஆனால் நல்ல சைஸ் மீன். எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு முக்கால் கிலோ இருக்குமா?
ஒரு கிலோ இருக்கும்.
ஆ, ஒரு கிலோ இருக்குமா? ஒரு கிலோ சைஸ், சரிங்களா? அடுத்து எதாவது கடிக்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். செல்வனை தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. முதல்ல நிற்க செல்வனை, அடுத்து அவங்க அந்த மணல் மீன் மெயினாக பிடிக்கிற டீமுகள் நிற்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு எதாவது மீன் பிடிக்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். யார் மீன் பிடிக்காங்க அப்படிங்கிறத. ஒரு அண்ணன் மீன் பிடிச்சாங்க, தொப்பி போட்டிருக்காங்களே, அவங்க தான் இப்போ மீனை வெளியே கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. வேறு யாராக்காவது மீன் கடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் பிளாக் கலரில் தெரியும், ஏன்னா வெயில், நான் வேறு எந்த ஆங்கிள்லையும் எடுக்க முடியவில்லை, அதனால் கொஞ்சம் பிளாக் கலர்லாம் தெரிவாங்க, சரிங்களா?
அடுத்த அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிருக்காப்புல. ரொம்ப நேரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணன் தான் மொதல் ஆளாக நிற்கிறாரு. ஆனால் இன்னும் ஒரு மீன் கூட தூக்கலை.
அது எல்லாரும் மீன் பிடிச்சிட்டாங்க.
அது எப்படி மாட்டிருக்கான் பாருங்க, நூல்லையே மாட்டிருக்கான். பெரிய மீனை பிடிப்புன்னு பார்த்தா இவன் வந்து மாட்டிருக்கான். இதெல்லாம் உனக்கு தேவையாடா அப்படின்னு ஒரு நூலை எப்படி சுற்றி வச்சிருக்கான் பாருங்க. இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு உனக்கு என்னடா வேலை அப்படின்ன மாதிரி. அது கட்டமுருள் தான், அதுக்கு முள் அடி இருக்கு. நெருக்கு நெருக்கு கரிச்சிக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க.
உனக்கு மட்டும் இந்த மாதிரி மீனா மாட்டுது,
இல்ல என்னடா எனக்கு மட்டும் இதுவே மாட்டுது.
சோதனையா இருக்கு.
இதுதான் நெருக்கு நெருக்கு கடிச்சிக்கிட்டே இருக்கு நண்பா. கட்ட முரளு அலையிட்ட காட்டு முடியும். சிறையான் பிடிக்கலான்னு பார்த்தா
இருங்க இருங்க, நான் பிடிக்கிறேன். ஏன்?
முள் முள்ளு பற்றும். முள்ளு ஏ முள்ளு மோசமான முள்ளு, பட்டாலும் தப்பாது.
ஆ ரைட், சரி சரி.
ஒன்று வாய் கிழிஞ்சு போகணும்.
அண்ணன் இப்போ மூணாவது மீன் பிடிச்சிட்டு வராப்புல.
அம்மா என்னதான் கதை இங்க பாருங்க.
பிடிக்கிறது பூரா இதாக தான் வருது.
ஐய இது சரியில்லையே. இந்த முள்ளு கூட எப்படி உள்ள போயிருக்கு
இந்த மீன் முள்.
ஆ
பாருங்க. ஃபுல்லா எடுத்திருக்கு. இதை கூட ஃபுல்லா எடுத்திருக்கான். இத்தனை கட்டை முரல் தான்.
ஆ முரல் முரல் கட்ட முரல்.
ம் கட்டை முரல் இங்க பாருங்க, முழுசா எடுத்திருக்கான்.
ம்
இதே பிடிக்கணும்னா மணலை வந்துச்சுன்னா விடுவோமா?
அதானே.
மணலை கடிக்கல நண்பா, அதுதான் உண்மை.
இந்த அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காரு, சின்ன மீன். ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் ஒரு மீன் கிடச்சிருக்கு. அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டு வராப்புல.
அந்த உள்ள உட்காருங்க. அதில் ஒரு அதில் ஒரு அட்டை இருக்கும், அதில் எடுங்க.
பரவாயில்ல, சைஸ் தான்.
இங்கதான் சிக்க விடக்கூடாது. இதெல்லாம் சிக்க விடணும்னு சோழி முடியுது. இதெல்லாம் பைசா பிடிக்கணும். அது இந்த இன்னும் கூட்டம் அடிச்சு கரெக்டாக போகும்.
என்ன ஒருத்தர்
இப்பதான் கொஞ்சம் அடிச்சுக்கே செய்யுது. சிறுசோ பெருசோ ஒண்ணு பிடிச்சிட்டோம் நண்பா.
ஒரு மை இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போதான் ஒரே ஒரு சுண்டாவது கடிச்சிருக்கு நண்பா. இவ்வளோ நேரம் முரல் மீனாக கடிச்சிது. இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு மாதிரி கடிச்சிது. இது கொஞ்சம் பரவாயில்லல்ல.
ஒரு மீன் பிடிச்சிட்டாரு, பரவாயில்ல. ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ ஒரு மீன் பிடிச்சிருக்காரு.
வெற்றிகரமாக ஒரு மீன். அதான் கடிக்கவே இல்லைன்னு சொன்னல. இதை வார பக்கத்துல
தூக்குங்க முகத்துக்கு நேரம்.
தூக்கிட்டோம் தூக்கிட்டோம். சரிங்களா?
ம்,
சைஸா இப்போதான் ஒருத்தன் பிடிச்சிருக்கான்.
அரை கிலோ வரும்.
என்ன நல்லா வெயிட்டா இருக்குண்ணே,
கீழே போடாங்க, இன்னும் நரம்புல சுற்றிக்கும்.
சுத்திருமா?
ம்,
ரொம்ப மீனை பாருங்க, அடி சரியான அடி பார்த்தீங்களா? அதுக்கு தான் முள் சைஸாக போட வேண்டியிருக்கு. நம்ம வந்து இதில் வந்து பிரைடு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், நரம்பு கிடையாது. நம்ம தூண்டிக்கு போகிற பிரைடு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ், அதனால் சொல்கிறேன், சரிங்களா?
இருக்காப்புல அதே மீன் தான்.
ரெண்டாவது மீன் வச்சுட்டோம் நண்பா. நீங்கள் கொடுத்த கம்பு சரி ரிசல்ட்டு. கம்பு கொடுத்த நண்பருக்கு மிக்க நன்றி. கம்பு கொடுத்ததுக்கு நம்ம மீன் பிடிச்சி காட்டிட்டோம். நல்ல சைஸு. இல்லை இல்லை பொறுமைடா, லைட்டை வீட்டில் காட்டிக்கிறேன்டா. யாரா என்னது போட்டீங்க?
பாருங்க.
சைஸ் பார்த்தீங்களா? நல்ல சைஸ்,
சப்ப சப்புன்னு ஆறு ரூபா உழுது.
Super size. எப்படி சொல்றான் பாருங்க, பட்டு பட்டுன்னு.
மீன் தூக்கியாச்சு அண்ணே. ம்,
அடுத்து ஒரு மீன் அடிச்சாச்சு.
ஆடு எப்படி பண்ணிட்டா இன்னைக்கு?
தண்ணி தட்டடி தட்டடி தட்டடி. Size super size. இல்ல மாசா பிடிச்சிருக்கோம்ல,
தூக்குங்க மேலே. ம்,
தரமா இருக்கான்பா. மூணு மீன் மூணு மீன் ஏற்றிருக்கோம் இன்னைக்கு. மொத நாள் மொத நாளே தூக்கியிருக்கோம்.
சூப்பர். அடுத்து என்ன பிடிக்குன்னு பார்ப்போம்.
இன்னைக்கு வந்து மணல மீன் பிடிக்காத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்த எதுக்காக நம்ம மென்ஷன் பண்ணல அப்படின்னா, அவங்க வந்து ஒரு தொழிலாகவே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த இடத்த மென்ஷன் பண்ணல. நம்ம எல்லா இடத்தையுமே நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணி தான் போட்டிருக்கேன். இந்த இடத்த அவங்களா போட வேண்டாம்னு சொன்னதுக்காக நான் அந்த இடத்த சொல்லாமல் போட்டிருக்கேன், சரிங்களா? ஏன்னா அது தொழிலாக பார்க்காங்க. நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற பாருங்க. மூணுமே சரியான சைஸ். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கே தவிர நல்ல சைஸ் நண்பா. அங்கே பாருங்க எவ்வளோ லென்த் இருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு பிக்சரில் பார்க்கும்போது சின்னதாக தெரியலாம். நான் மீன் சரியான சைஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல் நிறைய வீடியோஸ்லாம் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வீடியோஸுமே பாருங்க. இதே போல மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.